நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்களிடம் சில தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வீடியோ பதிவு பதிவிடுறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த வீடியோ பதிவில் தெரிவிங்க, சரிங்களா? தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்தார்கள் இல்லைங்களா, அவர்கள்கிட்ட தான் இந்த வீடியோவில் முக்கியமான சில கேள்விகளை வந்து நம்ம வந்து கேட்க போகிறோம். உங்களுடைய உண்மையான தகவல்களை கமெண்ட்டில் தெரிவிங்க, சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளட்டும், சரிங்களா? நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, அவங்கக்கிட்ட நண்பர்கள்கிட்ட தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்தார்கள் இல்லையா, டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு, அவர்கள்கிட்ட நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில உண்மையான தகவல்கள் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நியமனம் செய்யப்பட்ட தேதியிலிருந்து உங்களுக்கு உண்டான ஊதியம் வந்து அரசு சரியாக வழங்கியதா? ஒரு நாளைக்கு எவ்வளவு, அதாவது இடைநிலை ஆசிரியராக இருந்தாலும் சரி, பட்டதாரி ஆசிரியராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு எவ்வளவு ஊதியம் அப்படின்னு கணக்கிட்டு வழங்கப்பட்டது, அல்லது மாதம் எவ்வளவு ஊதியம் முழுமையாக வழங்கப்பட்டது, எத்தனை மாதம் வழங்கினார்கள், உங்களுக்கு அந்த பணி வந்து எந்த மாதிரி, அதாவது எந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிறப்பாக சென்றது அப்படிங்கிற கமெண்ட்டை வந்து தெரிவிங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய பேருடைய ஆவலாகவும் இது இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் வந்து தற்காலிக ஆசிரியராக பணிபுரிவீங்க. உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சரிங்களா? எந்த மாதிரி சூழல் நிலவி இருக்குது அப்படின்ட்டு. நன்றி நண்பர்களே, இதை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. தயவுசெய்து உங்களுடைய கருத்துக்களை பரி பகிருங்க. நன்றி.